சைடிஷ் கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் புதுசாக ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் அரை கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிர், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துடுங்க. இது மாதிரி கலந்த பிறகு இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கேரட் ஒன்று திருவி சேர்த்துக்கங்க. இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சிட்டு கட்டிகள் இல்லாமல் மசிச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ மாவை கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறி சாஃப்டாகட்டும் ரவை. இப்போ சரியாக அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா ஊறி திக்காக இருக்குது. இப்போ இதை அப்படியே கலந்துட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்பச்சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு மாவை எடுத்து இது மாதிரி குழியான வாணலில் ஊற்றி எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சது இதில் ஒன்றரை கரண்டி அளவு மாவை இது மாதிரி கொஞ்சம் பரவலாக தேய்ச்சிட்டு இது மேலே துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கொஞ்சமாக மேலே தூவி விட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் சுற்றீரு விட்டு எடுத்திங்கன்னா நல்ல மணமாக சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் காலை மாலை ஈஸியாக நைட்டு டின்னர் கூட செஞ்சு தரலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.